இருக்கிற மாதிரி.
தமிழக அரசு நடத்துகின்ற திருக்குறள் திருப்பணிகள் திட்டத்தினுடைய முயற்சியை பாரதி தமிழ் இலக்கிய பேரவை அடுத்த தேனி மாவட்டத்திலே நம்முடைய கம்பம் சமீகா சம்ரி நம்ம கவிஞர் கண்ணன் அவர்களையும் மேடைக்கு வரும்படி, அரங்கத்துக்கு வரும்படி அன்போடு அழைக்கிறேன். பெரும் பயன் மாணவ செல்வங்கள் பல்வேறு இடங்களிலே இருந்து
கிலோமீட்டர் மாதிரி இருக்கும்.
அவர்களாகவே வருகை தருகிறார்கள் என்பது இந்த திட்டத்தினுடைய மிகப்பெரிய வெற்றியாக இன்றைக்கு அமைந்திருக்கிறது. சிறப்பான முறையில் அமைந்திருக்கிறது என்று சொல்லி இப்பொழுது வரவேற்புரை வழங்குவதற்கு நடுவர் அவர்களை வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
முன்னிலை வகித்துள்ள ஆசிரியர் பெருமக்களுக்கும் இங்கே வருகை தந்துள்ள சிறப்பு உறுப்பினர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்து உங்களையெல்லாம் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்து தர வேண்டுமாய் வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பாரதி பேரவையை பன்னெடுங்காலமாக கம்பமா நகரிலே நடத்தி வந்து கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் பாரதன் அவர்களே, இன்று இந்த திருக்குறள் பயிற்சி அது எந்த தன்மையில் இருக்கிறது, அதை எப்படி நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும், அந்த அறிவை வளர்த்துக் கொண்டால் அதனால் நமக்கு என்ன பயன்?
பெயர் என்ன என்ற இந்த வெற்றியை ஐயா அவர்கள் அருமையாக பாடி நிறைவு செய்தார்கள். அவருக்கு நன்றி கூறி இப்பொழுது மாணவர்களுடைய நிகழ்ச்சி துவங்குகிறது. முதல் மாணவராக ஹரிஹர சுதன்.
ஆதி பகவான் முதற்றே உலகு. கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. நன்றி.
நிகழ்வின் இறுதியில் எல்லோருக்குமே பதக்கங்களை அணிவிக்கப்படும்.
அற முதல எழுத்தெல்லாம் எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவனுக்கே மாடல்ல மற்றை எவை. கொடுப்பது முன் கேட்டார்.
போடுகின்ற சமீகா சமரனுக்கு லிங்கேஸ்வரர்.
உரித்தான முதற்கண் வணக்கம். திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. கொற்றனை தூறும் மணற்கேணி மாந்தரோ.
கற்றனைத்து ஊறும் அறிவு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றை அவை. நீரின்றி அமையாது உலகெனின் யார் யாருக்கும் வான் என்று அமையாது ஒழுக்கு வானின்று அமையாது ஒழுக்கு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. அகழ்வாரைத் தாங்கும் நிலம் போலத் தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். கணைகொடிது யார்கோடு செவ்விதாங்கன்ன.
சொன்ன தம்பி லிங்கேஸ்வரனுக்கு மிகுந்த நன்றி, வாழ்த்துக்கள். அடுத்தபடியாக நம்முடைய
தாயாக விளங்கும் எனது தாய்மொழியாம் தமிழுக்கு முதல்கண் வணக்கம். காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞானத்தின் மூல மூலம் பெரிது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எப்பயாவது ஒருத்தருக்கு செய்கிற உதவி அது சின்னதாக இருந்தாலும் நம்ம எந்த நேரத்தில் அவருக்கு எப்படிப்பட்ட உதவி செய்கிறோன்றதான் முக்கியம். நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் நம்ம தர்மம்னு ஒன்று பண்ணாலே அது மிகப்பெரிய விஷயம். இதுக்கு ஒரு சின்ன உதாரணம், ஒரு கதை நான் படித்தது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ராமன் வந்து ராவணனை எதிர்த்து போர் புரிஞ்சிட்டு இருந்தப்ப ராமனால் ராவணனை தோற்கடிக்கவே முடியலை. அப்போ கடவுள்கிட்டயே போய் கெஞ்சுறாரு, கடவுளே ராவணனை நான் எப்படியா தோற்கடிச்சிடணும், நீங்களே வந்து கேளுங்க, அவரை நான் தோற்கடிக்கிறதா வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்டோடனே கடவுளே பூமிக்கு கீழே இறங்கி வந்து ராவணனை பார்த்து கேட்குறாரு, நீ எப்படியாவது ராவணனுக்கு வெற்றி பெறாமல் நீ தோத்துரு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு பதிலாக இந்த ராவணன் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, சரி நான் அதுக்கு பதிலாக தோத்துறேன், ஆனால் நான் கேட்குறத எனக்கு ஒன்று நீங்கள் தரணும் அப்படின்னு சொல்கிறாரு. கடவுளும் சரி நீ என்ன கேட்குற அப்படின்னு கேட்டப்ப ராவணன் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு சாகா வரம் நீங்கள் எனக்கு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. அப்போ தான் கடவுள் சொல்கிறாரு, சாகா வரம் என்பது தர்மம், நீ உடலால் இறந்திருந்தாலும் நீ பண்ண தர்மங்களை வச்சு உள்ளத்தின் மூலமாக நீ நிறைய இடங்கள்ல வாழலாம்னு சொல்லியிருக்காரு. அதான் நம்ம இந்த உலகத்திலேயே சாகா வரம் என்பது நம்ம பண்ணி வச்ச தர்மம். நம்ம தர்மம் பண்ணியிருந்தா நம்ம உடலால் மறைஞ்சிருந்தாலும் உள்ளங்களால் நிறைய பேர் மனதில் வாழ்வோம். அதே போல் இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம விளையாட்டாக செய்கிற விஷயம் வினையாக மாறும்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அதுக்கு அர்த்தம் வந்து இன்னும் புரியல. அதுக்கு ஒரு சிறிய கதை எடுத்துக்காட்டாக சொல்கிறேன். நம்ம டைட்டானிக் கப்பல் உங்க எல்லாருக்குமே தெரியும். அதை விட ரெண்டு மடங்கு பெருசானதான் இத்தாலி நாட்டை சேர்ந்த கோஸ்டான்ற ஒரு கப்பல். அது மூவாயிரத்தி இரநூறு பேரோட ஒரு கப்பலில் பயணம் செஞ்சுட்டு இருக்கப்ப அந்த கப்பல் ஓட்டுநவர் என்ன செஞ்சாருன்னா, விளையாட்டுத்தனமா பக்கத்துல ஒரு தீவு இருக்கு, இந்த கப்பலோட பிரம்மாண்டத்தை அனைவருமே பார்த்து மகிழட்டும்னு சொல்லி அந்த தீவை ஒட்டி போயிருக்காரு. ஆனா அந்த தீவை ஒட்டி போறப்பதான் தெரிஞ்சிருக்கு அங்க பெரிய நிறைய பாறைகள் இருந்திருக்குன்னு. அந்த பாறைகள்ல பட்டு மொத்த கப்பலுமே விபத்துக்குள்ளாகி அங்க இருந்த எண்ணூறு பேருக்கு மேல இறந்து நிறைய பேர் காயமடைஞ்சு உயிர் தப்பிச்சிட்டாங்க. அப்பதான் அந்த கப்பல் ஓட்டுநர் புரிஞ்சிருக்கு, நம்ம விளையாட்டா செஞ்ச விஷயம் இவ்வளோ பெரிய வினையாயிருக்கும்னு. அதனாலதான் விளையாட்டு எப்பயுமே வினையாயிரும். ஒரு தடவை செய்யறதுக்கு முன்னாடி அதை யோசித்துக்கோங்க. எனக்கு இந்த பேச வாய்ப்பளித்த பாரதி தமிழ் இலக்கிய பேரவையினுடைய தலைவர் மரியாதைக்குரிய பாரதன் ஐயாவுக்கும், இந்த பேச வாய்ப்பு அமைச்சு கொடுத்த நம்ம தமிழகத்தினுடைய தமிழ் அறநிலைய திருக்குறள் திருப்பணிகள் நடத்தியவர்களுக்கு என்னைய மனமார்ந்த நன்றி என்று கூறி என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
போர்த்த உடம்பு. இரு விருந்தோம்பல். விருந்தோம்பி இவ்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. விருந்து புறத்தார் தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்றன்று. வருவிருந்து வயிர்வரும் ஓம்பான் காக்கின் வருவிருந்து பாற்படுதல் என்று. அகனமர்ந்து செய்யான் முறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவானில் விக்கும் விடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி விற்றின் மிசைவார்புலன் செல்விருந்தோம்பி வருவிருந்து பார்ப்பிற்பான் செல்விருந்து வாரத்தவர்க்கு. இணைத்துணை தற்பெருநிலை விருந்தை துணைத்துணை வேலிற் பயன். பரிதோம்பி பற்றேற்றம் என்பர் விருந்தோம்பி தலைப்படாதார். உடவியல் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மனைவி மடவார்கண் உண்டு. நோக்கக் குழையும் அணிந்த முகந்தெரிந்து நோக்கக் குழையும் விருந்து. ஒழுக்கம் உடைமை. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். பரிதோம்பி காக்கா ஒழுக்கம் தெரிதோம்பி தேரினும் அஃதே துணை. ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்க விழிந்த பரப்பார் விடும். பரப்பினும் ஒழுக்கக் கொணலா.
பெற்றோர்களுக்கு வாழ்த்து சொல்வது சிறப்பாக இருக்கும். ஏனென்று சொன்னால் இந்த பாரதி ரொம்ப கடுமையா திட்டுறான். தேடி கல்வி பயின்றுழல் பித்தர்கள் என்கிறான். தேடி கல்வி பயின்றுழல் பித்தர்கள். இந்த ஆங்கில கல்வி வழியிலே போகின்றவர்கள் அவர்களுக்கு எந்தவித அறிவும் இருக்காது என்று சொல்லி கம்பன் ஒரு மாணவர் வாழ்ந்ததும் காளிதாசன் கவிதை எதுவுமே அவருக்கு தெரியாது என்று சொல்லி சும்மா ஒரு ஆங்கில மொழியை மட்டும் அறிவு என்று சொல்லுகின்ற ஒரு அற்பத்தனம் குறிப்பாக தமிழகத்திலே மிக அதிகமாக இருக்கிறது. இன்றைக்கு இந்த திட்டத்தினுடைய பயன் என்ன என்று சொன்னால், இத்தனை குழந்தைகளும் இன்றைக்கு திருக்குறளை தெரிந்தோ தெரியாமலோ, பொருள் உணர்ந்தோ உணராமலோ அவர்கள் சொல்லுகின்ற போது அந்த விதை நாளை அது ஒரு மரமாக ஒரு அது வளர்ந்து வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த குழந்தைகள் சொன்னது உண்மையிலே எங்களுக்கெல்லாம் அந்த தமிழ் உணர்வுகளுக்கு எங்களுக்கு ரொம்ப அதை மிகுந்த மகிழ்ச்சியோடு அதை ஆனந்தத்தோடு அதை நாங்கள் அனுபவிக்கிறோம். அந்த குழந்தைகள் பேசுகின்ற பொழுது ஏதோ நாம் அந்த வள்ளுவனே சொன்ன மாதிரி ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தருமனை சான்றோன் என காத்த தாய் என்பது போல அந்த உணர்வு எங்கள் அத்தனை பேருக்கு வருகிறது. உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கூறி மகிமாஸ்ரீ வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மகிமாஸ்ரீ. நான் முதல் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளி பெயர் ஊராட்சி ஒன்றிய துவக்க பள்ளி கரியனம்பட்டி. கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றார் தொழாரெனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை நன்னானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையன் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்நீர் ஒழுக்கம் நெறி நின்றார் நீண்டு வாழ்வார். வேண்டுதல்
வேண்டாமை
தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி மீண்டு.
சர்ஜிலா. பட்டம் யாருக்கு கிடைச்சிச்சு? வேற யாருக்கும் நான் ராஜான்னு சொன்னவனுக்குலாம் கிடைக்கல. எவன் ஒருவன் தன்னை தாழ்த்திக் கொள்கிறானோ அவன் உயர்த்தப்படுவான் என்று பைபிள் சொல்கிறது. எல்லா ஆன்மீகத்திலும் அதைத்தான் சொல்கிறார். இப்ப அவங்க ஹீரோ பார்த்தா எனக்கு அனுமார் ஞாபகம் வந்துச்சு, தப்பா நினைக்காதீங்க. அவனுக்கு சுந்தரன் அழகுன்னு ஒரு பேர் இருக்கு. சுந்தர காண்டம்னு ஒரு காண்டமே ராமாயணத்தில் அவனுக்கு ஒதுக்கியிருக்காங்க. வால்மீகி சொல்றப்ப அவன் தூது போய் அங்க நிக்கிறப்ப நீ யாருன்னு கேட்கிறான். அப்ப என்ன சொல்லணும்? நான் சுக்ரீவனுடைய அமைச்சன் அப்படின்னு சொல்லணும், இல்லாட்டி ராமனுடைய தூதன் அப்படின்னு சொல்லணும். சூரியனோடையே நான் பறந்து போய் ஒன்பது வியாகரணங்களையும் படிச்ச வியாகரண பண்டிதன் அப்படின்னு சொல்லணும். அப்படிலாம் சொல்லல. அவன் சொன்னானா தார்ஷிய கோசலேந்திரஷ்ய, அதாவது கோசலத்தை ஆண்டு கொண்டிருக்கிற ராமனுடைய அடிமை வேலைக்காரன் அப்படின்னா. அப்ப எவன் ஒருவன் தாழ்த்தப்படுபவன் உயர்த்தப்படுவான் என்று சொல்வது உண்மை. தம்பி ஜீவனுக்கு மறுபடியும் ஒரு வாழ்த்துக்கள் பாரதி தமிழ் இலக்கிய பேரவை சார்பாக. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. சர்ச்சிலா.
திருக்குறளையும் கொஞ்சம் எளிமைப்படுத்தி எழுதியிருக்கேன், புதிய முயற்சி. அடுத்த முறை வந்து கொஞ்சம் கூடுதலாக சொல்வேன். காலையிலேருந்து கொஞ்சம் அலுவலகம் சென்று விட்டேன். கிணற்று நீர் தோண்ட தோண்ட பெருகும் கற்கும் அறிவு. கிணற்று நீர் தோண்ட தோண்ட பெருகும் கற்கும் அறிவு. வளர்பிறை நிலா, வளர்பிறை நிலா தேய்ந்து கொண்டிருக்கும். வளர்பிறை நிலா தேய்ந்து கொண்டிருக்கும் அறிவிலா நட்பு. எதிர்பார்ப்பில்லாத நட்பு, எதிர்பார்ப்பு இல்லாத நட்பு அனிச்சையாக காக்கும் உடுக்கை இழந்தவன் கை. தக்க தருணத்தில் உலகை விட பெரிதாகும். தக்க தருணத்தில் உலகை விட பெரிதாகும் எதிர்பார்ப்பு இல்லாத உதவி. துணிந்த உள்ளம் உயர்ந்து கொண்டிருக்கும். துணிந்த உள்ளம் உயர்ந்து கொண்டிருக்கும் நீர்மேல் மலர் தண்டு.
காண்கின்ற மெய்ப்பொருள் பலவிதமாக இருக்கிறது. காண்கின்ற மெய்ப்பொருள் பலவிதமாக இருக்கிறது. ஊரார் பேச்சு. நுகர்ந்த அனிச்சம் வலியால் துடிக்கும். நுகர்ந்த அனிச்சம் வலியால் துடிக்கும் இதயம். விருந்தில் புறக்கணிப்பு. அன்பில்லாத வாழ்க்கை. அன்பில்லாத வாழ்க்கை குளிர்த்தும் தழைக்காமல் இருக்கிறது. பாலையில் பட்ட மரம். நன்றி. ஒரு எளிய முயற்சி.
பாளையத்திலே வாழ்ந்த அகராம்பட்டினத்தினுடைய கல்லூரி முதல்வராக இருந்தார். என்னுடைய நினைவு சரியாக இருந்தா அப்துல் காதர் என்று என்னுடைய நினைவு சரியாக இருந்தால் நம்ம திருக்குறள் பேரவையிலிருந்து ஐயா பேசினாங்க.
ஆமா ஆமா, அப்துல் காதர், திமு அப்துல் காதர்.
அந்த இதுல
இவர் இல்ல, முதல்ல வருது அப்துல் கரீம்.
அப்துல் கரீம் அவர் திருக்குறளை மிகுந்த ஆனந்தம் பெற்றவர்.
அப்துல் கரீம்.
அவருடைய கையால் எனக்கு ஒரு புத்தகம் எல்லாம் அங்கே வந்த பொழுது எனக்கு ஒரு புத்தகம் பரிசு கொடுத்தாரு. அவருடைய மகன் கூட இப்போ இன்னும் உத்தவாளையம் கல்லூரிக்கு அவர் பொருளாளர் வை இந்த திருக்குறளோடு மிகுந்த ஈடுபாடு உள்ளவர்கள். திருக்குறளை தமிழகம் முழுவதும் கொண்டு செல்வதிலே அவருடைய பணி என்பதெல்லாம் ஆய்வு மிகப்பெரிய ஒரு ஆய்வு அறிஞர்.
வள்ளுவம் வள்ளுவம் அவர் எழுதிய ஆய்வு நூல்.
அதுபோல இன்னைக்கு கவிதாயினி திருக்குறள் வடிவத்திலே சர்ச்சிலா வந்து சொன்ன பொழுது அந்த மகிழ்ச்சி.
கருத்தை கருத்தை மையப்படுத்தி.
இன்னொன்னு, அமுத பாரதி மிகப்பெரிய தமிழகத்தினுடைய மிகச்சிறந்த ஹைக்கூ கவிஞர் இன்னைக்கு அவர் தான். கண்ணதாசனோடு இருந்தவர். இப்போ கூட நம்ம கூப்பிட்டு ஒரு பத்தாயிரம் ரூபா அவருக்கு நம்ம கொடுத்து அனுப்பினோம். நம்ம விழாவுக்கு வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம். ஹைக்கூ கவிதை என்று சொல்லுகின்ற பொழுது ரெண்டு கவிதை, ஒன்று ஜப்பானிய கவிதை, ஒன்று தமிழகத்திலே சொல்வார்கள். கைக்கூ வடிவத்தை ஜப்பானியிலே அங்கிருந்தா வந்தது. அதுக்கு உதாரணம் சொல்லுகின்ற பொழுது, உதிர்ந்த மலர் கிளைக்கு திரும்புகிறது வண்ணத்து பூச்சி. இதைத்தான் உதாரணமா சொல்லுவாங்க. ஹைக்கூனா இதைத்தான் சொல்லுவாங்க எனக்கு தெரிஞ்சு. இது ஜப்பானிய கவிதை. தமிழகத்திலே சொல்லுகிற பொழுது அமுத பாரதியினுடைய கவிதை. அவர் இப்போ எண்பத்தி ஏழு வயசு. நீங்க வந்தவங்க எல்லாம் பார்த்துருக்கலாம் சார். அவரை அறிம அதிக அறிமுகப்படுத்த எனக்கு அங்கே வாய்ப்பு கிடைக்கல. தமிழகத்தின் மிகச்சிறந்த கவிஞர் அவரு. இந்த காட்டில் எந்த மூங்கில், இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல், இது இந்த கவிதை தான் இந்த தமிழகத்திலே கைக்கு உதாரணமாக சொல்வாங்க. அந்த அமுத பாரதியை பாராட்டிய கவிஞர் நம்முடைய பேரவையை சேர்ந்த சர்சிலா நூலை வெளியிட்டிருக்கிறார்கள். வெளியிட்டிருப்பதோடு நல்ல கைக்கூ கவிஞராக பேச்சாளர் வந்துவிட்டார்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனாலாய பயனன்கொள் வாழையும் நற்றால் தொழார் எனினும். மனம் சேர் வானடி சேர்ந்தார் இல்லம் செய்து வாழ்வார். வேண்டுதலை வேண்டாமை நானடி சேர்ந்தார்க்கு யான்றோம் விரும்ப இலர். இருள் சேர் இருவினை சேரார் இறைவர் பொருள் சேர்க்குவர் புரிந்தார் மாட்டு. பிறவி பெருங்கடல் நீந்துவர் மீன்கள் இறைவன் அடி சேராதார். வானின்று உலகம் வணங்கி வந்ததால் தான் நஞ்சம் என்றுதான் பன்று. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவுமழை விண்ணின்று பொய்ப்பின் விருநீர் வெள்ளத்து ஒன்னின்று உடத்து பசி. எரியின் உளார் புலவர் பயணம் வாய் வழங்கின்றிக்கார். நீனின்று அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. சேர்க்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செய்கரிய செய்கலாக. மனத்துக்கல் மாசிலன் ஆரன் தனித்து அரண் நாவுளம் ஈதா பிற. அழுக்காறு அவாவில் இன்னா சொல் நான்கும் இழுக்கார் என்பது அறம்.
அண்ணன் அழகான ஒரு ஔவையாருடைய பாடலை எடுத்து சொன்னார்கள். அந்த வல்ல அரக்கு இப்ப இருக்கிற ஒரு அங்கிருந்து மேல கண்ணகி இதுக்கு போறதுக்கு பளியன்குடி போறீங்கல்ல, அந்த போற வழியில தான். ஆனா இந்த அரக்கின் பயன் குறைந்து போய், முந்தில அரக்கு சீர் வைப்பாங்க, இப்ப அந்த அரக்கு பயனற்று போச்சு. அந்த மரத்துக்கு அடியில பாத்தீங்கன்னா சின்ன மரமா தான் இருக்கும், பெரிய கனமான மரம், இவ்வளவு கூடி போன இவ்வளவு கணக்கு மேல இருக்காது. அந்த இதுல கீழே செத்த சதறி அந்த இலை விழுந்து கிடக்கும்ல, அது குறைந்தபட்சம் ஒரு ரெண்டு அடிக்கு மெத்து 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 மெத்துன்னு இருக்கும். அது இருந்தா தான் அந்த அரக்கு பூச்சி வருமா. வந்து அந்த மரத்துல அந்த இது பண்ணி கொடுத்து அது கட்டுகின்ற அந்த கூடு தான் அந்த வல்ல அரக்கு என்பது. அதை இன்னைக்கு மனிதன் உருவாக்க முடியல. அதை தான் அண்ணன் ரொம்ப அழகா சொன்னாங்க. இன்னைக்கு அவங்க ரொம்ப தூக்குனாங்குருவி கூட கண்ணிலேயே பார்க்க முடியல. எந்த தொழில்நுட்பம் படிச்ச யாரும் அதை கட்ட முடியாது. தலைகீழா இப்படி கீழே ஓடி தான் போகும் குருவி இப்படியெல்லாம். ஆனா ஒவ்வொரு மனிதனும் தன்னை என்ன நினைத்துக் கொள்கிறான், வியந்து நான் மிகப்பெரிய ஆளு. ஒரு உழவன் இன்னைக்கு முத்துசாமி வந்திருக்காரு, அது அவரு பெரிய இலக்கிய ரசிகர் ஐயா எது எதுங்க. ஆனா அவர் செய்கிற தொழில் உழவு தொழில், உழுகிறதுக்கு தான் போறாரு. அவருக்கு தெரிஞ்ச தொழில்நுட்பம் இவ்வளவு படிச்சோம்னு சொல்லிக்கிற எங்களுக்கு தெரியுமா? அதுல நாங்கள் பூஜ்ஜியம் புள்ளி.
Nineteen seventy one for B Economics for Uttama College.
ஆ, எப்படி பாத்தீங்களா?
Seventy one five first grade police selection.
படிச்சவன் உழுகிறதுக்கு நாம பக்கம் போறான்.
I am not for attend the selection.
ah.
My father is not allowed the police selection, only for farmer work.
ah. அப்ப அவருடைய தம்பி இங்கதான் சர்வீஸ் பண்றா, வேலை பார்த்தாரு.
உதாரணம்.
இல்ல அது அடுத்த கூட்டத்தில் பேசணும்.
சொல்லுங்க, அப்புறமேல் சொல்லுங்க.
தொழில்நுட்பம் என்பது எப்படி அழிந்து கொண்டிருக்கிறதுங்கிறதுக்கு ஒரு சான்று இன்னைக்கு வண்டி சக்கரம் உருவாக்குவாங்க. நீங்க பாத்துருக்கீங்களா? ஒரு வண்டி சக்கரத்தை ஒரு ஆசாரியார் முழுமையாக அதை முழுக்க உருவாக்குவார். ஆனா இன்னைக்கு பொறியியல் நுட்பம் என்ற பெயர்ல ஒரு வாட்சி தயாராகுதுன்னு வச்சுக்குவோம், அல்லது ஒரு சக்கரம் கார் தயாராகுதுன்னா, அல்லது ஒரு பனியன் தயாராகுதுன்னா ஒருத்தர் இந்த பட்டை மட்டும் வைப்பாரு, ஒருத்தர் கை மட்டும் வைப்பாரு, ஒருத்தர் இங்கிட்டு மட்டும் தப்பாரு, அவ்வளவு அது மட்டும் தான் தெரியும், வேறு எதுவுமே தெரியாது. இந்த முழுமையான தொழில்நுட்பம் என்பது நம்முடைய பழந்தமிழருடைய மரபு. இன்றைக்கு அது அழிந்து கொண்டிருக்கிறது என்பதெல்லாம் அண்ணன் அதை சொன்னாங்க. இப்ப நிறைவு செய்திகளை சிறப்பு பேச்சாளராக வந்திருக்கின்ற அன்பிற்கினிய தம்பி திருநாவுக்கரசு அவர்கள்.
நல்ல நகைச்சுவை பேச்சாளர் மட்டுமல்ல, நல்ல செய்தி அறிவு அறிவும் உள்ள ஒரு இளைய பேச்சாளர், மதுரையை சேர்ந்தவர். நம்ம கல்லூரி பேர் என்ன?
அல்ட்ரா அல்ட்ரா
அல்ட்ரா. அது தமிழ் இல்லாதனால நமக்கு நினைவுல இல்லை.
அல்ட்ரா கல்லூரி.
பேரே பாருங்க, அல்ட்ரா கல்லூரி. ரொம்ப அல்ட்ரா பேராசிரியர் அப்துல் அசீஸ் அவர்களுக்கு இந்த பாராட்டு.
பாரு பாப்பா.
அடுத்தபடியாக அவருடைய தங்கை ஆர் பகிர்நாசினி அவரும் கடையரம்பட்டியிலிருந்து வருகின்றிருக்கிறார்.
நன்றி சொல்லு ஐயா.
முதல்ல ஒரு ஐம்பது ரூபாய் சொல்லி ஐம்பது திருக்குறள். என்ன படிக்கிறதா? ஒன்னா வகுப்பு. அங்க பாரு, அங்க பாரு,
இங்க பாருங்க.
இங்க பாருயா, இங்க பாரு.
அடுத்தபடியாக ஹரிஹர சுந்தர், நம்முடைய பேரவையில் நம்மளோடு பணியாற்றுகிற நல்ல இளவர், அவருக்கு ஐயா அவர்கள் இப்பொழுது. அடுத்தபடியாக லிங்கேஸ்வரன். லிங்கேஸ்வரன் அங்க பாரு, போட்டோ. அடுத்து பிடல் காஸ்ட்ரோ.
Fidel Castro.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க. அடுத்து காவிய செல்வன். காவிய செல்வன் துப்பாக்கி துப்பாய நிறைவாக நமக்கு உதவி கொண்டிருக்கின்ற அன்பு இளவல் டியூ. நீ போட்டா பாரு. நன்றி உரை கவிஞர் மனோகரன் புதுப்பட்டி.
இந்த திருக்குறள் திருப்பணி நிகழ்ச்சிக்கு வந்திருந்த பெருமை சேர்த்த உங்கள் அனைவருக்கும் கம்பம் பாரதி தமிழ் இலக்கிய பேரவையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.